Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. உங்களால் முடியும் ஒரு தன்னம்பிக்கை தொடரில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டெக்னிக். ஸோ இது வந்து பாகம் ஏழு, கிளாஸ் செவன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டெக்னிக் வந்து எதில் செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பியூர் சில்க் காட்டன், ஒரு பட்டு துணியில் அழகாக நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோம். ஏற்கனவே படித்த டெக்னிக் தான், ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக அந்த பட்டு துணியை ஹேண்டில் பண்ணும்போது எப்படி அதில் பெயிண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத டெக்னிக்கை தான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் வீடியோவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு பிகினர் லெவலில் நான் டீச் பண்ண போகிறேன். எடுத்துக்கிற டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப்ரிக்கன் பேட்டர்ன். ஸோ இது எப்படி நம்ம பண்ணலாம், என்னென்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்ட் அப்படின்னு பார்க்கலாமா? இன்றைக்கி பார்க்க போகிற டெக்னிக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்டுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பியோர் சில்க் கிளாத், ஒரு பட்டு துணி எடுத்துக்கோங்க. விருப்பமான கலர். நீங்கள் டைரெக்டாகவே இந்த டெக்னிக்கை பார்த்து மனசில் அப்படியே அதை வாங்கிட்டு உங்களுடைய ஒரு ஏதாவது ஒரு ப்ளவுஸ்லேயோ இல்லை சில்க் ஸ்கர்ட், சில்க் சாரீ அதிலே நீங்கள் பெயிண்ட் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சுலபமான டெக்னிக் தான். அதுவும் பிகினர்ஸ் லெவலில் ஈஸியாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ ஒரு சில்க் ஃபேப்ரிக் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா டிசைன் ஷீட், இப்போ நான் ஆஃப்ரிக்கன்ஸ் பேட்டர்ன் சொன்னேன் இல்லையா, நிறைய நம்ம நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்களாகவும் விருப்பப்பட்டு டிசைன்ஸை க்ரியேட் பண்ணலாம். அண்ட் then colours பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாஃப்ட் கலர்ஸ், இது உங்கள் கடைகளில் கிடைக்கிது. ப்ளூ கேப்பில் இருக்குது. இது வந்து இந்த ப்ளூ கேப் கலர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது அயன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஒன் வீக் அப்படியே விட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக க்யூர் ஆகிடும். அந்த மாதிரி கலர்ஸ் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இது கிடைக்கல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒயிட் கேப் இருக்கிற அக்ரிலிக் கலர்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அண்ட் நான் எடுத்துக்கிற ப்ரஷ் வந்து ஜஸ்ட் டூ நம்பர்ஸ். ஒன்று வந்து for filling, so flat brush, இன்னொன்று வந்து ரவுண்ட் ப்ரஷ் டீட்டெயில்டு ஒர்க் பண்ணுறதுக்கு. அப்புறம் இந்த துணியை வந்து நம்ம ஒரு ஃப்ரேமில் போட்டு ஸ்டிஃபாக வச்சு பெயிண்ட் பண்ணோம் இல்லையா, அதுக்காக ஒரு ஃப்ரேம். ஸோ இந்த மாதிரி இந்த ஐட்டம்ஸை ரெடி பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களோட ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம என்னென்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்டுன்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு பியூர் பட்டு துணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பியூர் பட்டு துணியில் பெயிண்ட் பண்ணுறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ அதை தான் இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இதே மாதிரி நீங்கள் ப்ளவுசஸில் சாரீஸ்லாம் ரெடி பண்ணலாம். இப்போ பிகினர் லெவலில் ஒரு ஆஃப்ரிக்கன் பேட்டர்ன் சொல்லித்தரேன். ஸோ இந்த மாதிரி துணியில் வந்து நீங்கள் டிசைன் ட்ரேஸ் பண்ணுங்கள். ஃப்ரீ ஹேண்டில் வரைகிறதுனா வரையலாம், இல்லை டிசைன் முதல்ல ரெடி பண்ணிவிட்டு டெம்ப்ளேட்டை அங்கங்கே வச்சு நம்மளுக்கு வந்து ட்ரேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து லைட்டு ஃபேப்ரிக்ங்கிறதுனால ஒரு பிளாக் கலர் கார்பன் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா இது பியூர் சில்க் அப்படிங்கிறதுனால கம்ப்ளீட்டாக நம்ம ரெகுலர், அதாவது என்ன கலர் நம்ம கொடுக்கணும்னு விருப்பப்படுறோமோ அந்த கலரை பெயிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பேஸ் ஒயிட் கோட் கொடுக்கணும். ஸோ இப்போ பேஸுக்காக ஒயிட் கோட் கொடுக்கறதுக்காக நான் வந்து ஒயிட் எடுத்திருக்கேன். இந்த ஒயிட் எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த போர்ஷன்ஸ் எல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணணும்.
நான் முதல்ல உங்கள்கிட்ட இன்ட்ரோவில் சொன்னேன் இல்லையா, என்னோடய ஸ்டூடெண்ட் ஒருத்தர் வந்து ஒரு சாரியில் அவங்க சாரீ கொண்டு வந்துட்டு அவங்களே என்கிட்ட படித்து கம்ப்ளீட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய கலர்ஸ் யூஸ் பண்ணி ரொம்ப வந்து கலர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் அந்த மாதிரி பேட்டர்ன் தான் இப்போ எடுத்து உங்களுக்கு சொல்லி தந்துட்டுருக்கேன். ஸோ இப்போ இதில் நான் சொன்ன மாதிரி நிறைய கலர்ஸ் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி கலர்ஃபுல்லாக இந்த பெயிண்ட்டை வந்து நம் இந்த டிசைன் நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்ட் கலர்ஸ் எடுத்துக்கோங்க. டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கடைகளில் கிடைக்கிறது, ஒரு பேக்காகவும் இருக்குது நம்மளுக்கு, அதையும் வாங்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணி நம்ம இந்த பாடி போர்ஷன், அந்த ட்ரெஸ் போர்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். அஃப்கோர்ஸ் அந்த ஹெட்டுக்கு அண்ட் then hand, லெக்ஸுக்கெல்லாம் வந்து full and full black colour தான் ஃபில் பண்ண போகிறோம். மோரோவர் இது வந்து ஒரு பிகினர் லெவல் ஒர்க் இது. ஆனால் ஒரு அட்வான்ஸ் லெவலான ஒரு பியோர் கா பட்டு ஃபேப்ரிக்கில் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக அதை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இப்போ நம்ம பேஸ் ஒயிட் கோட் கொடுத்துட்டோம். அடுத்து கலரிங் நம்ம ஒர்க் பண்ணலாம். Colouring of course different colours ஒருத்தருக்கு இப்போ ஒரு ஃபேமிலி ஆஃப் ஃபோர் மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ நீங்கள் விருப்பப்படுற மாதிரி ஒவ்வொருத்தருக்கு ட்ரெஸ் மெட்டீரியல்ஸு ஒரு ஒரு கலர் கொடுத்துட்டு அதுவும் பேட்ச் பேட்சாக கொடுத்து நம்ம இதை கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த கேரக்டர்ஸ் எல்லாத்துக்கும் அந்த ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ட்ரெஸ் போர்ஷனுக்கு வந்து நம்ம கலர் கொடுத்துட்டோம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கொடுத்துருக்கோம் அந்த பேச்சஸ்க்கெலாம். அடுத்ததாக நம்ம வந்து இந்த ஃபீச்சர்ஸ்லாம் பெயிண்ட் பண்ணோம். ஃபீச்சர்ஸ் இந்த சென்ஸ் இந்த ஹெட் மாதிரி இருக்குல்லையா, நான் அஃப்கோர்ஸ் அதில் ஐஸ் நோஸ்லாம் தனித்தனியாக காமிக்க போகிறதில்ல. இது பியூர்லி அ பிகினர் லெவல் அப்படிங்கிறதுனால அண்ட் ஆஃப்ரிக்கன் பேட்டர்ன் அப்படிங்கிறதுனால இந்த போர்ஷன்ஸ்லாம் நம்ம வெறும் பிளாக் தான் ஃபில் பண்ண போகிறோம். அதே மாதிரி லெக்ஸ், ஹேண்ட்ஸ் எல்லாமே ஜஸ்ட் வித் பிளாக் தான். ஸோ நம்ம இந்த பிளாக் எடுத்துப்போம். பிளாக்கால் இதை ஃபுல்லாக நம்ம பெயிண்ட் பண்ணி முடிச்சிடலாம்.
இப்போ நம்ம வந்து இந்த ட்ரெஸ் கலரிங் கொடுத்தாச்சு. அண்டு ஹெட்டு, ஹேண்ட்ஸு, அவங்க கையில் வச்சுருக்கிற ஸ்டிக்கு எல்லாமே நம்ம பிளாக்கில் பெயிண்ட் பண்ணிட்டோம். அடுத்ததாக ஒரு ஒரு கலர் பேட்ச் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாமும் நம்ம இந்த மாதிரி பிளாக்கால் அவுட்லைன் போடணும். அவுட்லைன் மட்டும் போட்டதோடு மட்டும் நிற்காம நம்ம உள்ள ஒரு ஒரு கலர்லேயும் கான்ட்ராஸ்ட் கலரில் டிசைன் க்ரியேட் பண்ணும். சப்போஸ் இப்போ லைட் க்ரீன் இருக்கு இல்லையா, இதுக்கு என்ன கலர் மேட்சிங் ஆகும்னு பார்த்துட்டு அந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் டீட்டெயில்டு ஒர்க் பண்ணும். இப்போ எல்லோவில் வந்து ஆரஞ்சு ஆர் ரெட்டில் ஒர்க் பண்ணலாம், ரெட்டில் வந்து ஒயிட் ஆர் க்ரீனில் ஒர்க் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு பேட்சுக்கும் டீட்டெயில்டு ஒர்க் நம்ம பெயிண்ட் பண்ணி ஆகணும். பெயிண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து இந்த செட் வந்து ரெடி ஆகிடும். இதை நீங்கள் பேட்ச் ஒர்க்காக பண்ணலாம், அப்படி இல்லைன்னா உங்கள் சாரீஸ்லேயோ இல்லை வேறு ஏதாவது வேரபிள்ஸ்லேயோ கண்டினியூஸாக இந்த மாதிரி பேட்டர்ன்ஸை ட்ரா பண்ணி பெயிண்ட் பண்ணலாம். இப்போ நம்ம அவுட்லைன் கொடுத்துட்டு டீட்டெயில்டு ஒர்க் பண்ணலாமா? இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக கலரிங் முடிச்சாச்சு. இப்போ டீட்டெயில்டு ஒர்க் பண்ண போகிறோம். டீட்டெயில்டு ஒர்க் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த கால்களில் ஆர்னமெண்ட் இருக்கிற மாதிரி ஒயிட்டில் நம்ம போட போகிறோம். ஸோ அந்த ரெண்டு ஒர்க்கு தான் நம்மளுக்கு பாக்கி இருக்குது. அதை இப்போ நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த ஒயிட் எப்படி போடலாங்கிறத பார்ப்போம். இந்த கால் போர்ஷனில் டைரக்ட் ஒயிட் எடுத்துக்கோங்க, வாட்டர் ஆட் பண்ணாதீங்க. நல்லா திக்காக ஃபோர் ஆர் ஃபைவ் நம்பர்ஸ் அந்த காலில் போட்டுக்கிற ஆர்னமெண்ட் மாதிரி போட்டுருங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபுல் ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது வந்து பியோர் சில்க் ஃபேப்ரிக்கில் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் ஒரு ஸ்மால் பீஸ். இதுக்கப்புறம் என்னோடய ஸ்டூடெண்ட்டோட ஒர்க் எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். ஆன் கிரவுண்டில், அதாவது நேரில் வந்து படிச்சுட்டு போனாங்க. அது என்கிட்ட தான் இருக்குது. So I just share it with you all. இந்த மாதிரி நம்ம அடுத்தடுத்து வரப்போகிற எபிசோடில் இந்த உங்களால் முடியும் இந்த தன்னம்பிக்கை தொடரில் டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்ஸில் different pattern, different technique use பண்ணி எப்படி பெயிண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டே டியூன்ட், எல்லா வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நம்ம அந்த சாரீ எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
இது இன்றைக்கி நம்ம பெயிண்ட் பண்ணது. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் இல்லையா? ட்ரை பண்ணுங்கள், உங்கள் ஃபீட்பேக்கையும் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு லைட் கலர் ஃபேப்ரிக் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி நான் கலர்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து டார்க் கலர் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி இருக்கலாம். சப்போஸ் பிளாக் கலர் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக கோல்டன், ஃபுல் கோல்டுலேயே நீங்கள் வந்து ஒர்க் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த டீல் ப்ளூ கலரில் எல்லோ கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி கலர் காம்பினேஷன் சம்திங் டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணி பண்ணுங்கள். பிங்க்கில் வந்து க்ரீனரி கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு க்ரீனரிக்கு லைன்ஸ்க்கு நடுவில் வந்து நம்ம ஒரு பிளாக் கூட கொடுக்கலாம். ஸோ it's your creativity, நீங்கள் ட்ரை பண்ண.
ஒரு பண்ணுங்க.
பிகினர் லெவல் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ ரொம்ப ஈஸியாக தான் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க பெயிண்ட் பண்ணுறதுக்கு. ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிம்பிள் ஃபில்லிங், அப்புறம் டீட்டெயில்டு ஒர்க்கு தான். இந்த மாதிரி நிறைய கலர்ஃபுல்லாக பண்ணுங்கள். பிரைட் கலர்ஸ் யூஸ் பண்ணி என்ன கலர் ஃபேப்ரிக் எடுத்துருக்கீங்களோ அதில் என்னென்ன கலர்லாம் காம்ப்ளிமெண்ட் ஆகும்னு பார்த்துட்டு அந்த மாதிரி கலர்ஸ் சூஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி தொடர் மூலமாக இன்றைக்கி நான் சொல்லி கொடுத்தது வந்து ஒரு பியூர் சில்க் ஃபேப்ரிக்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இதை பார்த்தவங்க எல்லாருக்குமே ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்திருக்கும். ஏன்னா இதில் ரொம்ப வந்து அட்வான்ஸ் லெவல் எடுக்கலை, ஜஸ்ட் ஒரு பிகினர் லெவல் எடுத்துகிட்டு உங்களுக்கு சிம்பிள் ஃபில்லிங் டெக்னிக் யூஸ் பண்ணி கலர் ஃபில் பண்ணி அதில் டீட்டெயில்டு ஒர்க் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் லைன்ஸ், டாட்ஸ் அந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது இல்லையா? ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் இந்த சாரீ இது ஃபுல்லாக பெயிண்டட். நான் சொன்னேன் இது ஒரு ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க் அப்படின்ட்டு அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஆன் கிரவுண்ட் கிளாஸில் வந்து படித்து இதை முடிச்சிருக்காங்க. ஒரு பேட்டர்னுக்கு, அதாவது ஒரு ஃபேமிலி ஆஃப் ஃபோர் எடுத்திருக்காங்க. ஒரு மோட்டிவ்க்கும் இன்னொரு மோட்டிவ்க்கும் நடுவில் நைன் இன்ச்சஸ் கேப் விட்டு த்ரூ அவுட் the sari பார்டரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அதே மாதிரி டாப் போர்ஷன்லேயும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டினியூஸாக இதே மாதிரி நமக்கு இந்த டிசைன் அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. பல்லுவில் வந்து நல்ல கிராண்டாக பெரிய சைஸ் டிசைன் சேம் மோட்டிவ் தான் ஒர்க் பண்ணியிருக்கோம். இது நான் முதல்ல உங்களுக்கு இன்ட்ரோவில் சொன்னேன், என்னோடய ஸ்டூடெண்ட்டோட ஒர்க்கு. அவங்க வந்து படித்தாங்க, அவங்க ஃபினிஷ் பண்ண சாரி இது. இப்போ பாருங்கள், இது பல்லுவில் வந்து சேம் மோட்டிவ் ஆனால் பிக்கர் சைஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த லார்ஜஸ்ட் ஹைட் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் இன்ச்சஸ் வருது. ஸோ அந்த மாதிரி அந்த சைஸ் பெருசு பண்ணிவிட்டு மூணு மோட்டிவ் நாலு நாலு பேராக அந்த ஃபேமிலி ஆஃப் ஃபோர் வந்து மூணு டைம்ஸ் இதை ரிப்பீட் பண்ணி சேம் டிசைனை ஒரு எண்டுலேருந்து இன்னொரு எண்டு வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன நேயர்களே, உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லையா? ஈஸியான ஒர்க்கு, பிகினர் ஃப்ரெண்ட்லி. ஸோ உடனே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு சின்ன பீஸ் ஆஃப் ஃபேப்ரிக்கில் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஏற்கனவே என்னோடய வீடியோ பார்த்து செஞ்சுட்டு வரவங்க எல்லோரும் டைரெக்டாக ஒரு சாரியோ இல்லை ஒரு ட்ரெஸ் மெட்டீரியலோ இந்த மாதிரி ஒர்க் பண்ணி உங்கள் ஃபீட்பேக் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் வேறு ஐட்டமோட மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.